Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது +2 தமிழ் பகுபத உறுப்பிலக்கணம். இதில் உறுப்பிலக்கணம், பகுபத உறுப்பிலக்கணம் எப்படி வேணாலும் நமக்கு வினாத்தாளில் இருக்கலாம். ஸோ பகுபத உறுப்பிலக்கணம்னா பகுனா பகுக்கிறது, பதம்னா ஒரு சொல். ஒரு சொல்லையே நம்ம என்ன பண்றோம், பகுத்து அதோட உறுப்புகள் என்னன்றதை எழுதுறோம். அதுக்கு பேர் தான் என்னது, பகுபத உறுப்பிலக்கணம். சரியா? எத்தனை உறுப்புகள் இருக்கு ஒரு பதத்துல? ஒரு பதம்னா ஒரு சொல், ஒரு சொல்ல எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம், 6 உறுப்புகள் இருக்கு. பகுதி அப்படின்னா முதலில் வரும் உறுப்பு. பகுதினா முதலில் வரும் உறுப்பு. விகுதி கடையில் வரும் உறுப்பு, அது கடைசியில வர உறுப்பு. இடைநிலை இடையில் வரும் உறுப்பு. இதுதான் நமக்கு காலத்தை காட்டும். இப்ப அந்த பதம் இறந்த காலமா, நிகழ்காலமா, இல்ல எதிர்காலமான்ற காலத்தை காட்டும். து, இற்று, இரு, இன்னு வந்ததுன்னா அது இறந்த காலம். கிரு, கின்று வந்தா நிகழ்காலம். இப்பு, இவு வந்தா எதிர்கால இடைநிலைன்னு சொல்லுவோம். அடுத்தது சந்தி. சந்தி வந்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல இருக்கும். சந்தி எங்க இருக்கும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல இருக்கிறதா என்னது, சந்தி. சாரியை. சாரியை வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல இருக்கும். அதுல வந்து அன், ஆ அப்படின்ற மாதிரி எழுத்துக்கள் வந்தா அது வந்து சாரியை. விகாரம். விகாரம்னா ஒரு ஒரு எழுத்தை நம்ம வேற மாதிரி திரிச்சு எழுதினோம்னா அதுதான் என்னதுங்க, விகாரம். சரியா? இங்க மோஸ்ட்லி வந்து வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். வந்தான் அப்படின்னு சொல்லும்பொழுது அதோட பகுதி எழுத்து என்னன்னு கேட்டா பகுதிக்கு அதுக்கான பொருள் அதுல இருக்கும். அந்த சொல்லுக்கான பொருள் எதுல இருக்கும்? பகுதியில தான் இருக்கும். பொருள் இல்லாம நம்ம பகுதியை பிரிக்கவே கூடாது. ஸோ அப்ப இதுல நம்ம வந்தான் பிரிக்கும் பொழுது வா, வா தான் இங்க என்னவா மாறி இருக்கு, வ அப்படின்னு மாறி இருக்கு. அப்ப அதுதான் இங்க என்னது, விகாரம். வான்றது வா வா மாறினதுனால அதுதான் இங்க என்னது, விகாரம். ஸோ இந்த மாதிரி ஒரு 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 எழுத்து வேற ஒரு எழுத்தா மாறி வர்றதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், இங்க விகாரம்னு சொல்றோம். இப்ப அடுத்தது இடைநிலையிலையும் நம்ம எப்படி இடைநிலையில இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைன்னு சொன்னோமோ அதே மாதிரி விகுதிக்கும் நமக்கு இருக்கு. ஸோ விகுதி என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? இங்க விகுதினா என்னது, கடைசியில வர பகுதி. ஒரு பதத்தோட கடைசியில வர பகுதிக்கு தான் என்னன்னு பேரு, விகுதின்னு பேரு. ஸோ இதுல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். விகுதி ஆல முடிஞ்சதுன்னா அது பெயரெச்ச விகுதி. ஈ இல்ல ஊல முடிஞ்சா வினையெச்ச விகுதி. அல், தல், ஐ, கை இப்படி முடிஞ்சா அது தொழில் பெயர் விகுதி. கா, இய, ஈ இது இப்படி முடிஞ்சா அது வியங்கோல் வினைமுற்று விகுதி.
அன் ஆண் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதே அல் ஆள் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது பெண்பால் வினைமுற்று விகுதி. நிறைய பேர் இருக்காங்கன்னா அர் ஆர் ஓர் இப்படி முடியும். வந்தோர் அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அங்க ஓர்னு முடியும். அப்படி முடிஞ்சா அது பலர்பால் வினைமுற்று விகுதி. வந்தது அப்படி சொல்லும்போது இங்க தூ வந்து ஏதோ ஒரு அக்ரிணியை தானே குறிக்குது. அப்போ அந்த ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி சொல்லுவோம். இங்கேயே வந்து பல ஒரு அக்ரிணியை குறிக்கிற மாதிரியான பெயர் சொல்ல வரும்போது ஆ வந்தா அது பலர்பால் வினைமுற்று விகுதின்னு வரும். நமக்கு மோஸ்ட்லி இந்த பெயரெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி, தொழிற்பெயர் விகுதி, வியங்கோள் வினைமுற்று விகுதி, ஆண்பால் பெண்பால் இதுல முடிகிற மாதிரி தான் நிறைய விகுதிகள் நமக்கு இருக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கலங்கி. இதை எப்படி பிரிக்கலாம்? பிரிச்சா கலங்கு பிளஸ் ஈன்னு பிரிச்சிட்டோமா? இப்ப இதுக்கான உறுப்பு என்ன? பகுதி. ஃபர்ஸ்ட் இருக்கிறது பகுதி இல்லையா? அப்ப கலங்குன்றது பகுதி, ஈன்றது ஈனா என்ன சொன்னோம்? வினையெச்ச விகுதி. ஈ ஊல முடிஞ்சா வினையெச்ச விகுதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ ஊல முடிஞ்சா வினையெச்ச விகுதி. இங்க ஈல முடிஞ்சிருக்கு, அப்ப இது என்னது? வினையெச்ச விகுதி. சோ இந்த மாதிரி வேற எது எதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்ல போறோம். சாற்றினா நம்ம அதை என்னன்னு எழுதலாம்? சாற்று பிளஸ் ஈ. அப்ப சாற்றுன்றது பகுதி, ஈன்றது வினையெச்ச விகுதி. விலங்கி. விலங்கி எப்படி பிரிக்கலாம்? நீ ரொம்ப போட்ட வில பிளஸ் இங்கு பிளஸ் எல்லாம் பிரிச்சுடாதீங்க, அதெல்லாம் தப்பு. அந்த பகுதியில என்ன இருக்கணும்? அந்த சொல்லோட பொருளே பகுதியில தான் இருக்கணும். அப்ப இதை எப்படி பிரிக்கலாம்னா விலங்கு பிளஸ் ஈன்னு தான் பிரிக்க முடியும். அப்போ விலங்குன்றது பகுதி, ஈன்றது வினையெச்ச விகுதி. சுருக்கி, சுருக்கு பிளஸ் ஈ, சுருக்குன்றது பகுதி, ஈன்றது வினையெச்ச விகுதி. எழுதி, எழுதுன்றது பகுதி, ஈன்றது வினையெச்ச விகுதி. ஸோ இதே மாதிரி டைப்ல வர வார்த்தைகள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது அடுத்தது நகை. இந்த நகையை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நகு பிளஸ் ஐ, நகு பிளஸ் ஐ. நகைனா இங்க என்னது? போட்டுக்கிற நகையா? சிரிப்பு, நகைத்தல். அப்ப நகுதல் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்ப அந்த சொல்லோட பொருளே நமக்கு எங்க இருக்கும்? பகுதியில தானே இருக்கும். நகு பிளஸ் ஐ. இப்ப நகுன்றது இங்க என்னது? பகுதி. ஐல முடிஞ்சா என்ன சொன்னோம் நம்ம? தொழில் பெயர்னு சொன்னோமா? அப்ப ஐ இருக்கு, தொழில் பெயர் விகுதி அப்படின்னு இது நம்ம பிரிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி பிரிக்கணுமோ கஷ்டமா தெரியும், ஆனா பிரிச்சுட்டு அது ரொம்ப ரொம்ப ஈஸி. 2 மார்க் நமக்கு இதுல ஈஸியா வாங்கிடலாம். அடுத்தது ஈகை. இதே மாதிரிதான் எப்படி பிரிக்கலாம்? ஈ பிளஸ் கை. ஈன்றது பகுதி, கை வந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? தொழிற்பெயர் விகுதி சொல்லியிருக்கோம். ஐ, கை, தல், அல் இதெல்லாம் வந்தா என்னது? தொழிற்பெயர் விகுதி. அப்ப கை என்னன்னு எழுத போறோம் நம்ம? தொழிற்பெயர் விகுதின்னு எழுதுவோம். பேசுவார். பேசுவார் எப்படி பிரிக்கலாம்? பேசு பிளஸ் இவ். இங்க வா இருக்கா? வால இருக்கிற இவ்வ மட்டும் எடுத்துக்கலாம். இவ்வு பிளஸ், அப்ப அதுல ஒரு ஆ இருக்கா? அந்த ஆவும் இர்ரும் சேரும்போது என்ன இருக்கும்? ஆர். அப்ப இதை பிரிக்கும் பொழுது பேசு பிளஸ் இவ்வு பிளஸ் ஆர். பேசுன்றது பகுதி, அதுலயே பொருள் வந்துருச்சா? இவ், இப்பு இவ்வு வந்தா அது எதிர்கால இடைநிலை சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இவ்வுக்கு நேரம் என்ன எழுதணும்? எதிர்கால இடைநிலை. ஆர் நிறைய பேரை குறிக்குதா? பேசுவார் நிறைய பேரை குறிக்கும் போது அதான அது பலர்பால், பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது விம்முகின்ற. இது அடிக்கடி கொஸ்டின் பேப்பர்ல, நிறைய கொஸ்டின் பேப்பர்ல பார்த்திருக்கோம். விம்முகின்ற, விம்மு பிளஸ் கின்று பிளஸ் ஆ. இது எப்படி பிரிக்கணும்? விம்மு பிளஸ் கின்று பிளஸ் ஆ அப்படின்னு தான் நம்ம இதை பிரிக்கணும். விம்முன்றது பகுதி, கின்று கிரு கின்று வந்தா என்ன சொல்லியிருக்கோம்? நிகழ்கால இடைநிலை. அப்ப இங்க கின்று வந்திருக்கு, இது என்ன எழுதணும்? நிகழ்கால இடைநிலை. ஆ, ஆ வந்தா பெயரெச்ச விகுதி. ஈ உ வந்தா வினையெச்ச விகுதி. ஆல முடிஞ்சதுன்னா அது பெயரெச்ச விகுதி. அப்ப இங்க ஆல முடிஞ்சிருக்கு, அது என்னது? பெயரெச்ச விகுதி. இதே மாதிரி வேற என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா நினைக்கின்ற. இப்ப நினைக்கின்ற எப்படி பிரிக்கலாம்? நினை பிளஸ் இக்கு பிளஸ் கின்று பிளஸ் ஆன்னு பிரிக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம பிரிச்சோம்னா இதுக்கு பகுபத உறுப்பு இலக்கணம்னா நினை பகுதி, இக்கு சந்தி, இக்கு என்னதுங்க? சந்தி, கின்று நிகழ்கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அப்ப செய்த இருக்கா? செய்த எப்படி பிரிக்கலாம்? செய் பிளஸ் தா இருக்கா? தாவை இத்து பிளஸ் ஆன்னு பிரிக்கணும். செய் பிளஸ் இத்து பிளஸ் ஆ. இப்ப இதை நம்ம எழுதும்போது செய் பகுதி, இத்து, இத்து வந்தா அது என்னது? இறந்த கால இடைநிலை, ஆ வரும்போது பெயரெச்ச விகுதி. அமர்ந்தான், அமர் பிளஸ் இங்க இந்து இருக்கு. எந்த ஒரு சொல்லுல இந்து வந்தாலுமே அது இத்து தான் அங்க இந்தா மாறி இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம எழுதும் போது இத்து எழுதிட்டு தான் பிராக்கெட்ல தான் இந்து எழுதணும். ஓகேவா? இங்க தான் இருக்கா? ஸோ அதுல இத்து, இத்து எடுத்துட்டா இங்க ஆ இருக்கா? ஆண். ஸோ இப்போ அமர்ந்தான் பிரிச்சாச்சா? அமர் பகுதி, இத்துன்றது இங்க இத்துன்றது சந்தி, இந்தானது பிராக்கெட்ல இருக்கு. இந்த ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுறத நம்ம என்னன்னு சொன்னோம்? விகாரம் சொன்னோமா? அப்ப இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது அறிந்து. இப்ப அறிந்து சொல்லும் பொழுதும் இங்க என்ன இருக்கு? இந்து இருக்கு. அரி பிளஸ் இத்து எழுதிட்டு இந்த பிராக்கெட்ல தான் எழுதணும். அந்த வார்த்தையில இருக்கிற இந்த நம்ம எதுல எழுதணும்? பிராக்கெட்ல தான் எழுதணும். ஏன்னா இந்த இத்து தான் இந்தா இங்க மாறி இருக்கு. இந்த தூ எப்படி பிரிக்கலாம்? இத்து பிளஸ் ஊன்னு பிரிக்கலாம் இல்லையா? தூ. இப்போ அரின்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்தானது விகாரம், இந்த இத்து இறந்த கால இடைநிலை, ஊ இருக்கு. ஊ வந்து அது என்னது? வினையெச்ச விகுதி. ஆ முடிஞ்சா பெயரெச்ச விகுதி, ஊ முடிஞ்சா வினையெச்ச விகுதி. ஸோ இதே மாதிரி வார்த்தைகள் நான் சிலது இங்க கொடுத்துருக்கேன். இதெல்லாம் என்ன பண்ணலாம் நம்ம? நீங்க பயிற்சியா அதை செஞ்சு பார்த்து. அடுத்தது வளர்ந்த. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? வளர் பிளஸ் இந்து இருக்கு. அப்ப பிராக்கெட் இத்து போட்டுதான் பிராக்கெட்ல இந்து எழுதணும். பிளஸ் இத்து பிளஸ் ஆ. அப்ப வளர்ன்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்தானது விகாரம், இத்துன்றது இறந்த கால நிலை, ஆ ஆ வந்து என்னது? பெயரெச்ச விகுதி. இங்க எல்லாம் ஊல முடிஞ்சது வினையெச்ச விகுதின்னு சொன்னோம். ஆல முடியும் போது அது பெயரெச்ச விகுதி. அடுத்தது தொழுதனர். தொழுதனர் எப்படி பிரிக்கலாம்? தொழு பிளஸ் இங்க தா இருக்கு. ஸோ இத்து பிளஸ் தாள இத்து எடுத்துட்டா ஒரு ஆ இருக்குமா? ஓகேவா? தாள இத்து எடுத்துட்டா ஆ, ஆவும் இந்த இன்னும் சேரும்போது அன் பிளஸ் இதுல ஒரு ஆ இருக்கு, அந்த ஆவும் அருணும் செல்லும்போது அர். அப்ப தொழுதனர் எப்படி பிரிக்கிறோம்? தொழு பிளஸ் இத்து பிளஸ் அன் பிளஸ் அர், தொழுதனர். தொழுன்றது பகுதி, இத்துன்றது இங்க என்னது? இறந்த கால இடைநிலை. அன், அன் வந்தா சாரியை சொன்னோம். அன் ஆ இதெல்லாம் வந்ததுன்னா அது வந்து என்னது? சாரியை. அப்ப அன் வந்து என்னது? சாரியை. அர் வந்தா தொழுதனர், நிறைய பேரை குறிக்குதா? பலர்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இதே மாதிரி வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அமர்ந்தனன். அமர்ந்தனன் எப்படி பிரிக்கலாம்? அமர் பிளஸ் இத்து பிராக்கெட்ல இந்து, இத்து பிளஸ் அன் பிளஸ் அன், அமர்ந்தனன். பழித்தனர், பழி பிளஸ் இத்து பிளஸ் பிளஸ் அன் பிளஸ் அர். ஓகேவா? அடுத்தது உயர்ந்தோர். ஸோ உயர்ந்தோர் எப்படி பிரிக்கலாம்? உயர் இந்து இருக்கு, அப்ப இத்து எழுதிதான் பிராக்கெட்ல இந்து எழுதணும். உயர் பிளஸ் இத்து பிராக்கெட்ல இந்து, இத்து பிளஸ் ஓர். உயர்ன்றது பகுதி, இத்துன்றது சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஓர் பலர்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். செய்க.
இது ரொம்ப ஈஸி. இது வந்து விடவே விட்டுறாதீங்க. இதை எப்படி பிரிக்கலாம்னா செய் பிளஸ் கா, அவ்வளவுதான். செய் வந்து பகுதி, கா வந்தா கா இ ஈ இதெல்லாம் வந்தா வியங்கோல் வினைமுற்று வினைமுற்று விகுதி. That's it. Thank you.